ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத்.
எட்டு திக்கும் ஓடினேன் வாழ்வதற்கு, நாதியாய் வந்தான் முருகன். கந்தா என்றேன், கைவிடேன் என்றான்.
முருகான்னு சொன்னதுமே அவன் நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிடுவான். என்னதான் அழுது புலம்பி கெஞ்சினாலும் நமக்கு ஒன்றும் செய்யலையேன்னு நினைப்போம். ஆனால் அவன் நம்மளை கவனிச்சுட்டு தான் இருக்கான். நமக்கு ஒரு பக்குவ நிலையை கொடுத்து கை தூக்கி விடுவான். அவன் கரம் முருகான்னு சொன்னதுமே நம்மளை பிடிச்சிட்டான். நம்ம அவனை உணர்ந்தது அவன் கையை தூக்கி விட்டதுக்கு அப்புறம்தான். பொதுவாக முருகரை வழிபாடு பண்ணாலே எல்லா கஷ்டங்களும் தீரும். ஒவ்வொரு கோவிலில் இருக்கிற முருகருக்கும் ஒரு சிறப்பு உண்டு. அதுக்கான பரிகாரங்களையும் பார்க்கலாம். உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா, இல்லை மனசில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா, வாழ்க்கை ரொம்ப நரகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா பழனி போங்க, பன்னீர் அபிஷேகம் பண்ணுங்க, கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். அதுவும் முடியலையா பழனி மலையை பார்த்து அரோகரா சொல்லுங்கள். எல்லா கஷ்டங்களும் கவலைகளும் தீரும். மனசில் இனம் புரியாத ஒரு பயமோ மன அழுத்தமோ இருந்துச்சுன்னா குமரக்கோவில் போய் பால், தேன், பன்னீர் அபிஷேகம் பண்ணி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த குறை தீரும். ஞாபக சக்தி அதிகரிக்க அருணகிரிநாதர் எழுதிய கந்தர் அனுபூதி 15வது பாட்டு.
முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என் குணபஞ்சரனே.
கல்வியில் ஞானத்தில் சிறந்து விளங்கணும்னா பழமுதிர்ச்சோலை போய் வேப்பிலை மாலை முருகனுக்கு தெளிவான திடமான மனசுக்கு சுவாமிமலை முருகனுக்கு சந்தன அபிஷேகம் பண்ணுங்க. திருமண தடை நீங்க, குடும்பத்தில் ஒற்றுமை இருக்க, குடும்பத்தில் எந்த பிரச்சனை சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் இருக்க Thiruparankundram முருகனுக்கு பால் இளநீர் அபிஷேகம் பண்ணி குங்கும அர்ச்சனை பண்ணிங்கன்னா இந்த கஷ்டம் தீரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை. திருத்தணி முருகருக்கு மஞ்சள் குங்கும அர்ச்சனை செஞ்சு கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் சொன்னீங்கன்னா மன அமைதி கிடைக்கும், கஷ்டங்கள் எல்லாமே தீரும், தைரியம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். எதிரிகள் தொல்லை, பில்லி சூன்யம், ஏவல் இந்த மாதிரியான ஏதாவது பாதிப்புகள், சாபங்கள், பாவங்கள் இதையெல்லாம் நீங்கிறதுக்கு, பகை நீங்கிறதுக்கு திருச்செந்தூர் முருகருக்கு வேல் அபிஷேகம் செஞ்சு சிவப்பு மலர் தூவி வழிபாடு செஞ்சிங்கன்னா எல்லா கஷ்டங்களும் எல்லா பிரச்சனைகளையும் முழுமையாக நீங்கும். முருகனோட வழிபாடு கந்த சஷ்டி கவசம் சொன்னாதான் முழுமை பெறும். அதுவும் உங்களுக்கு சொல்கிறதுக்கு சிரமமாக இருந்ததுன்னா அரோகரா சொல்லுங்க, ஓம் சரவண பவ சொல்லுங்க, முருகனோட வழிபாடு முழுமை பெறும்.
SHRIORA சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.